ஆவிக்குரிய சிந்தனை எப்படிப்பட்டது தெரியுமா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14வது வசனம், இடுக்கமான வாசல், நெருக்கமான வழி. ஆவிக்குரிய மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பான் தெரியுமா? அவன் சுகபோகமாய் வாழ மாட்டான். அவன் இடுக்கமான வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்வான், கஷ்டமான வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்வான். காரணம் என்ன? வேதம் சொல்லுது, பரிசுத்தவான்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு இளைப்பாறுதல் அடைவார்கள். இப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்? நீங்க பரிசுத்தவான்களா இருக்க விரும்புறீங்க, ஆனா பிரயாசப்படுறீங்களா? முடியாது, கிடையாது, இல்ல. ஒருத்தருக்கு வந்துடக்கூடாது, முழங்கால் நிற்க முடியாது, அழ முடியாது, கண்ணீர் வடிக்க முடியாது. குற்றம் வந்த உடனே குற்றம் உணர்வுக்கு இடம் கொடுத்து ஜெபம் பண்ண மாட்டீங்க. இடுக்கமான வாசலே நீங்க நடக்கிறீங்க இல்ல. ஆனா ஆவிக்குரிய தெரியும், சரீரத்துல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அவன் இடுக்கமான வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம், இடுக்கமான வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். காரணம் என்ன? இவ்வளவு பிரயாசப்பட்டா மட்டும்தான் எனக்கு அங்க போய் சேர முடியும். பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம் என்ன சொல்லுது? பவுல் அப்போஸ்தலர் ஆவிக்குரியவர்களுடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள், நான் எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்யமாய் வாழ கற்றுக்கொண்டேன். கஷ்டமா இருக்கலாம், நஷ்டமா இருக்கலாம், தரித்திரமா இருக்கலாம், நிர்வாணமா இருக்கலாம், பசியா இருக்கலாம், பட்டினியா இருக்கலாம், எதுவானாலும் சரி. இப்போ உங்களை நீங்க பாருங்க, உங்க சிந்தனை எப்படி இருக்கு? இப்போ உங்களை நீங்க பாருங்க, ஆவிக்குரியன்னு சொல்றோமே, உங்க சிந்தனை எப்படி இருக்கு? ஒரு கஷ்டம் வந்த உடனே ஜெபம் பண்ண மாட்டேன். கஷ்டமும் நெருக்கம் நம்ம வச்சிருக்க பங்கு, நம்ம அதை அனுபவிக்கணும், தாங்கணும். ஆனா தொடர்ந்து அவரை பின் செல்லணும். கலாத்தியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 19-20 வசனம் என்ன சொல்லுது? நீங்க ஆவிக்குரியவங்களா இருந்தா நீங்க தேவனுக்கு என்று பிழைப்பீங்க. அதான் வேதம் சொல்லுது. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பானா? இனி நான் அல்ல, நான் எனக்கு இனி வாழ மாட்டேன், என்னை விடுவித்து என்னை பாதுகாத்து என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தக்கூடிய அந்த தேவனுக்கு என்று வாழ்வேன். அதான் அனுபவம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7வது வசனம் என்ன சொல்லுது? அந்த ஆவிக்குரிய மனுஷன் விசுவாசத்தை காத்துக் கொள்வான். ஒரு விசை பரிசுத்தவான்களுக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்ட மகா பரிசுத்தமான விசுவாசம். ஆவிக்குரியவங்க யாரு? எல்லா சூழ்நிலையிலும் கஷ்ட நெருக்கத்திலும் மன ரம்யமா இருப்பாங்க. எல்லா சூழ்நிலையிலும் அந்த விசுவாசத்தை மறுதளிக்க மாட்டாங்க. இரத்த சாட்சி மரணம் இன்னும் உண்டு. ஏன்? பரலோகத்திலிருந்து கத்திட்டு இருக்காங்க ரத்த சாட்சியா மரித்தவங்க. ஆண்டவரே எப்ப நீ நியாயம் தீர்ப்பீர்? அப்ப என்ன சொல்றாரு? இன்னும் இரத்த சாட்சியாய் மரிக்கக்கூடியவங்களுடைய தொகை நிறைவேறல. எப்ப பூமிக்குள்ள ஒரு முடிவு வருமா? அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னும் ரத்த சாட்சியா மரிக்கிறவங்களுடைய தொகை என்ன நிறைவுக்கு வரல. அப்ப வரும்போது நான் என்ன செய்வேன்? பூமியை நியாயம் தீர்ப்பேன். அப்ப ரத்த சாட்சி மரணங்கள் நமக்கு சாதாரண ஒரு காரியம் தான். ஏன்? இந்த உலகம் எனக்கு சொந்தம் இல்லை, இந்த உலகத்துல நான் வாழலாம், எனக்கு வீடு இருக்கலாம், எனக்கு கார் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா என் சிந்தனை எண்ணத்தை அதிலேயே வைக்க மாட்டேன். அதை என்னோட தேவைக்கு அனுபவிப்பேன். ஆனா என் சிந்தனை என்ன எல்லாம் எங்க இருக்கும்? பரலோகத்துக்கு தான் இருக்கும்.
ஏன் தெரியும், அடுத்த நொடி நான் எங்கதான் இருப்பேன்? தேவனோடு கூட இருப்பேன். அடுத்த நொடி நான் எங்கதான் இருப்பேன்? ஆபிரகாமுக்கு மடியில இருப்பேன். அடுத்த நொடி நான் எப்படி இருப்பேன்? ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். இங்க எனக்கு கஷ்டமா நெருக்கம் தான், ஆனா அடுத்த நொடி நான் சந்தோஷமா இருப்பேன். அடுத்த நொடி நான் என்ன பாசையில பேசுறேன் எனக்கே தெரியாது, நான் எனக்கு எப்படி பேசிட்டே இருப்பேன். இங்க நமக்கு என்ன, நம்ம நல்லா இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் வந்து நிற்கும், அதை கேட்கும் போது சோர்ந்து போகும். ஆனா அங்க பாருங்க, அவ்வளவு மகிமையான ஒரு பாக்கியம், அவ்வளவு மேலான ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்காரு. இப்போ உங்களை பாருங்க, நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? விசுவாசம் தான். கடைசி காலத்துல ஒரு சபை எடுத்துக்கொள்ளப்படும். அது எந்த சபை? விசுவாசத்தை ஸ்தாபிக்கிற சபை, விசுவாசத்துல நிலைநிற்கிற சபை. உங்களை நீங்களே யோசிச்சுங்க, விசுவாச துரோகங்கிறது நிறைய காரியங்கள் உண்டு. கலாத்தியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, நீங்க ஆவிக்குரியவர்களா இருப்பீங்கன்னா அன்பை காண்பிக்கணும். அடுத்த முக்கியமான காரியம் என்ன? கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆவிக்குரிய சிந்தை உள்ள மனுஷனுடைய தன்மை. அவனுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், அவனுக்குள்ள சமாதானம் இருக்கும், அவனுக்குள்ள அன்பு இருக்கும், அவனுக்குள்ள என்ன இருக்குமோ எல்லாத்துக்கும் மேல இச்சை அடக்கம் இருக்கும். கடைசியா இந்த ஒரு காரியத்தை பவுல் அப்போஸ்தலர் பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சிந்தனை குறித்து கவனமா இருக்கணும். பிலிப்பியர் 4:8, எவைகள் ஒழுக்கம் உள்ளவைகளோ, எவைகள் கற்புள்ளவைகளோ, எவைகள் அன்புள்ளவைகளோ, நற்குணம் உள்ளவைகளோ, எவைகள் நல்லவைகளோ, ஆத்மாக்கள் பிரயோஜனம் உள்ளவைகளோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.